டிசம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று Srirangam Sorgavasal திறப்பு வைகுண்ட ஏகாதசி விழா. நூற்று எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசமாகவும் பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுவது திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் மார்கழி மாதத்தில் இருபது நாட்கள் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த பன்னிரண்டாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கியது. டிசம்பர் இருபத்து மூன்று அன்று வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற இருக்கிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதசுவாமி கோவில் நடக்கும் வைகுண்ட ஏகாதசி விழா தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த கோவிலில் மட்டுமே வைகுண்ட ஏகாதசி விழா இருபத்திரண்டு நாட்கள் விழாவாக கொண்டாடப்படும் வழக்கம் உள்ளது. டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி வைகுண்ட ஏகாதசியன்று அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படும். டிசம்பர் பதின்மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி வரை பகல் பத்து உற்சவமும், டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி துவங்கி ஜனவரி இரண்டாம் தேதி வரை இரா பத்து உற்சவமும் நடைபெறவுள்ளது. பொதுவாக பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் வைகுண்ட ஏகாதசி நாளன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டு, அதன் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடக்கும். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் இவ்விழாவில் இருபது நாள் விழாவாக நடத்தப்படும். வைகுண்ட ஏகாதசிக்கு முன்புள்ள பத்து நாட்கள் பகல் பத்து என்றும், வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு வரும் பத்து நாட்கள் இராபத்து என்றும் அழைப்படுகிறது.